சோலோன் என்கிற அறிஞன் கிரேக்கத்தில் சாலைகளிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறான். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு முக்கிய சம்பவம். வரலாற்றின் திருப்புமுனை சம்பவங்கள் இப்படித்தான் நடக்கும். அந்த சோலோன் என்கிற அறிஞனுடைய கைகளில் ஒரு அழுகிய ஆப்பிள் இருந்தது. அது அழுகி போய் சொட்டி கொண்டிருந்தது. அந்த ஆப்பிளை கையிலே உயர்த்தி சோலோன் கேட்கிறான், இந்த ஆப்பிளில் இருந்து நல்ல ஆப்பிள்களை உருவாக்க முடியுமா என்று கேட்கிறான். இந்த ஆப்பிளில் இருந்து நல்ல ஆப்பிள்களை உருவாக்க முடியுமா என்று அவன் கேட்கிறான். அப்போது எல்லாரும் சொல்கிறார்கள், இது அழுகிய ஆப்பிள், இதன் பக்கத்தில் நல்ல ஆப்பிளை வைத்தால் அவையும் அழுகிவிடும், எனவே அருகில் எடுத்துச் செல்லாதே என்கிறார்கள். ஒரே ஒரு சிறுவன் மட்டும் கையை உயர்த்துகிறான். எனக்கு தெரியும் என்று சொல்கிறான். சொல் என்கிறான் சோலோன். இந்த ஆப்பிளை உடையுங்கள், அதற்குள்ளே விதைகள் இருக்கின்றன, அதை நட்டால் நூறல்ல இருநூறு அல்ல ஒரு லட்சம் ஆப்பிள்கள் கிடைக்கும், மரங்கள் கிடைக்கும் என்று சொல்லுகின்றான் அந்த சிறுவன். அந்த சிறுவன் தான் சாக்ரட்டிஸ். சோலோன் சொன்னான், மிக சரியாக சொன்னாய், இந்த விதைகள் தான் புத்தகங்கள் என்று சோலோன் சொன்னான்.